ஹாய் உறவுகளே, எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னா, புத்து அம்மன் சாமி கோவில், அங்காளம்மா பரமேஸ்வரி கோவில். இது எங்கே இருக்குதுன்னா, மேட்டூர் போகிற வழி, பவானி போகிற ரூட்டில் வந்துட்டு காவேரி கிராஸ் பக்கமாக இருக்குது. இந்த கோயில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். இது வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே உள்ளேயே உருவாகிருக்கு. அம்மா வந்துட்டு பாரு, எங்கே வேணாலும் தூண்லேயும் இருப்பாங்க, துரும்புலையும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அம்மா வந்து எங்கே வேணாலும் உருவாகுவாங்க. அதனால் வந்துட்டு இந்த கோயிலுக்கு வரும்போது நீங்கள் வந்து நின்று சாமி கும்பிட்டு போகலாம். மேட்டூர் டு பவானி போகிற ரோட்டில் காவேரி கிராஸ் பக்கம் இந்த கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். ஒரு வாட்டி நீங்கள் காரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு பார்த்துட்டு சாமி இறங்கி நின்று கும்பிட்டு போங்க. இந்த சாமி அவ்வளோ சக்தி, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு புத்துக்கண்ணில். அம்மா வந்து இங்கே இருக்கிறாங்க. அம்மா வந்து இங்கே இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு உருவெடுத்து வந்து மக்களையும் இதை வந்து எடுத்து செழி செழிப்பாக பண்ணு பாருங்கள், விளக்கெல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவை வந்து நான் பதிவிடுறதுக்கு என்னுடைய மனம் மகிழ்ச்சி அடைகிறது. உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுற உறவுகளே. என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. உங்கள் விவசாயி சேலம் சரவணன் பி விவசாயி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். வீடியோலாம் பார்த்து நிறைய சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you.